தினமும் ஒரு நலம் தரும் யோகா. யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாய்ப்புண் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்லான்னு போகிறப்ப ஆனால் சாப்பிட முடியாது. ஸோ அந்த வாய்ப்புண்லேருந்து வெளியே வரதுக்கு எளிய யோக கலை ஏதாச்சும் இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏற்ப நம்ம எளிமையான பயிற்சிகளை கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கு நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது வாய்ப்புண் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. அந்த வாய்ப்புண் வருகின்ற பொழுது நம்ம உணவையும் ஒழுங்காக உட்கொள்ள முடியலை. அப்போ அதற்கிலிருந்து முழுமையான விடுதலை அடைவதற்கு எளிமையான யோக பயிற்சி கூறுங்கன்னு கேட்டிருக்காங்க. இன்றைக்கு அதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாய்ப்புண் வருவதற்கு என்ன காரணம்னா, நம்முடைய குடல்களில் புண்கள் ஏற்படுது. சிறுகுடல் பெருங்குடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது, அதில் அசுத்தங்கள் தங்குகின்ற பொழுது, அதுதான் நமக்கு அதனுடைய வெளிப்பாடாக தான் நமக்கு பார்த்திங்கன்னா வாயில் அந்த மாதிரி ஒரு புண்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ குடலை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம், அதை சார்ந்த ஆசனங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், அதை சார்ந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணோம், மூச்சு பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணோம், உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். வாய்ப்புண்ணிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். உடல் சூடு அதிகமாகின்ற பொழுதும் குடல் சூடு அதிகமாகின்ற பொழுதும் நமக்கு அந்த மாதிரி வாய்ப்புண் வரக்கூடிய நிலை ஏற்படும். உணவில் அதிகமான கார உணவுகளை எடுக்கும் பொழுது மண்ணீரல் பாதிக்கப்படும். அதனால் நமக்கு வாய்ப்புண்கள் ஏற்படுகின்றது. அப்போ உணவிலும் அதிகமான காரம் இருக்கக்கூடாது, அதிகமான உப்பு, அதிகமான புளிப்பு இருக்கக்கூடாது. புளி சேர்ப்பதற்கு பதிலாக தக்காளி பழம் சேர்த்து உண்கலாம். மிளகாய் சேர்ப்பதற்கு பதிலாக நம்ம மிளகு இருக்குது, மிளகு எடுத்து உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இதெல்லாம் நமக்கு வயிற்றுப்புண்களை வரவிடாமல் தடுக்கக்கூடிய நம்ம கையில் இருக்கக்கூடிய எளிமையான மருத்துவம். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதோடு சேர்த்து ஒரு ஆசனமும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நௌகாசனம். இந்த நௌகாசனம் நமது சிறுகுடல் பெருங்குடலை நன்றாக ஸ்ட்ரென்தன் பண்ணுது, அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குகின்றது. ஒரு குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, நமது வாய்ப்புண் வராமல் இருப்பதற்கும் குடலை சுத்தப்படுத்தக்கூடிய நௌகாசனம் அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். யோகாசனங்களை நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணணும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ நௌகாசனத்துக்கு எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக படுத்துக்கோங்க. ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுருக்காங்க. மூச்சு உள்ளெழுதிட்டு மெதுவாக கையை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். முதல்ல ரெண்டு காலை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க பொறுமையாக. ஒரு 5 வினாடிகள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுருக்காங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். கால் நல்லா பிடிச்சிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மிக மெதுவாக மூச்சு வெளியிட்டு பொறுமையாக கிளம்புங்க. ஒரு 5 வினாடிகள் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நமது குடலில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணம் வெளியே போகணும். குடலில் சூடு இருக்குது பாருங்கள். அந்த சிறுகுடல் பெருங்குடலில் சூடு இருக்கும் பொழுது, அதிகமான உஷ்ணம் இருக்கும் பொழுது அது வாய்ப்புண்ணாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ அந்த சூட்டை தணிப்பதற்கு ஒரு குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. சீத்தளி அப்படிங்கிற ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். இப்போ பொறுமையாக இடது கை சின்முத்திரை, ரெண்டு கையுமே சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் வாய் வழியாக பொறுமையாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. வாய் வழியாக மூச்சு உள்ளெழுக்கும் போது குளிர்ந்த காற்று உள்ளே போகும். மூக்கு வழியாக மூச்சு வெளியிடும்போது நமது குடலில் இருக்கக்கூடிய உஷ்ண காற்று வெளியே வரும். அப்போ குடல் சூடு கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும், அதிகமான உஷ்ணம். அப்போ அதன் விளைவாக வாய்ப்பு நமக்கு வராமல் இருக்கின்றது. வாய் வழியாக மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது குளிர்ந்த காற்று செல்வதை உணர முடியும். மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது குடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் வெளியே வருகின்றது. இந்த மூச்சு பயிற்சி 20 தடவைகள் ஒரு பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, சாதாரணமாக உட்காந்துக்கோங்க. நேயர்களே, இந்த நௌகாசனம், இந்த சீத்தலின்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை யாராருக்கெல்லாம் குடல் புண்கள், வாயில புண்கள் ஏற்படுகின்றதோ அவர்கள் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து மணத்தக்காளி கீரை கிடைக்கும், அது அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். கீரை வகைகள் எந்த கீரை கிடைத்தாலும் உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. அதிகமான காரம் வேண்டாம், புளிப்பு வேண்டாம், அதிகமான உப்பு வேண்டாம். அதேபோல் மசாலா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு உணவில் ஒரு ஒழுக்கத்தையும் ஏற்படுத்தி இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா வாய்ப்புண் வராமல் குடல் சுத்தமாக, மனம் சுத்தமாக, வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். நாளை இதேபோல் எளிமையான யோக பயிற்சி, முத்திரை பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.